வணக்கம். இங்கே நம்ம பார்க்க போகிறது உங்கள் பெயரில் இடம் வாங்கும் யோகம் உண்டா இல்லையா? நிறைய பேர்த்துக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம இடம் வாங்கி வீடு கட்டணும், இடம் வாங்கி பயிர் பண்ணணும், காடு வச்சுருக்கணும், பயிர் பண்ணணும், இடம் வாங்கி காம்ப்ளெக்ஸ் கட்டணும் அப்படின்னு இடம் வாங்கினாதான் நம்மளுக்கு யோகம் உண்டு. ஒவ்வொரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த குடும்பத்துக்கு ஒரு வீடாச்சு இருக்கணும். அப்போ தான் மனநிறைவோடு நம்ம வாழ முடியும். அந்த மனநிறைவோடு வாழக்கூடிய யோகங்கள் நமக்கு இருக்கா அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் மேச லக்னம் 1, அதே மாதிரி மீன லக்னம் 12. இந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் 1 என்று போட்டிருக்கும், லா என்ற குறி போட்டிருக்கும். இந்த லா எழுத்து எந்த கட்டத்தில் வருதுன்னு பாருங்கள். அதிலிருந்து அந்த லா என்ற எழுத்து இருந்து எண்ணிங்கன்னா 4, லா 1, அதுக்கப்புறம் 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம். இப்போ 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்தில் இருக்கும் கிரகம் எந்த கிரகமோ அந்த கிரகம் ஆட்சி பெற்றிருக்கும். இப்போ மேச லக்னம்னா 4ஆம் இடம் சந்திர பகவான். அதே சந்திர பகவான் வந்து கடகத்தில் சந்திர பகவான் இருப்பார். அப்படி 4ஆம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருந்தால் அவங்க வந்து இடம் பூர்ணமாக அவங்க ஒரு 25-30 வயசுக்கு மேலே பூர்ணமாக சம்பாதிச்சு இடம் வாங்குவாங்க, சுகமாக வாழ்க்கை கடைசி வரைக்கும் இருப்பாங்க. அதே மாதிரி மேச லக்னத்துக்கு பாக்கியாதிபதி குரு, அவர் 9ல் பாக்கியத்தில் இருப்பார். அப்படி 9ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கணும். இப்போ ஒன்று 4ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கணும், அல்ல 9ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கணும். இப்படி ரெண்டில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கணும். அப்படி ஆட்சி பெற்றிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க 25-30 வயசில் சொந்தமாக மண்மனையை வாங்கி வாழ்க்கையில் மேன்மைக்கு வருவாங்க. அல்லது அவங்க எந்த வயசில் பிறக்கிறாங்களோ அவங்க அப்பா அம்மா அந்த 25 வயசுக்குள்ளே அவங்க அப்பா அம்மா இடம் வாங்கி மேன்மைக்கு வருவாங்க. இவங்க ஒரு 25-30 வயசுக்கு மேலே இவங்க சம்பாரித்து இவங்க இடம் வாங்குவாங்க. அப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பிறக்கும் போதே 4 குடையவரும் 9 குடையவரும் ஆட்சி பெற்றிருக்காங்க அப்படின்னா அவங்க சொந்த வீட்டில் பிறக்கலாம்.
புரிஞ்சுக்கங்க. பிறக்கக்குள்ளேயே 4ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்காங்கன்னா சொந்த வீட்டில் பிறப்பாங்க. 9ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருந்தால் சொந்த வீட்டில் பிறப்பாங்க. அடுத்ததாக ஒரு 20, 25, 30 வயசுக்குள்ளே 9ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருந்தால் அவங்க அப்பா இடம் வாங்கி வீடு கட்டிடுவார். இந்த பையன் மேலே இந்த பொண்ணு பையனோ பொண்ணோ 25, 30 வயசுக்கு வரதுக்குள்ளே அவங்க அப்பா இடம் வாங்கி வீடு கட்டிடுவார். இந்த தசநாதனை பார்த்து அதை சொல்லிடலாம். சார் உங்கள் பையனுக்கு வந்து 9ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கு, இன்றைக்கி வந்து பையன் பிறந்து 7 வருஷம் ஆச்சு, பிறக்கக்குள்ளே குருதசை, பிறக்கக்குள்ளேயே குருதசை, விசாக நட்சத்திரம், 9ஆம் அதிபதி ஆட்சி, லக்னம் மேச லக்னம் அப்படிங்கிற நீங்கள் வீடு கட்டினீங்களா? உங்கள் பையனுக்கு இப்போ 7 வருஷம் ஆகுது, இதுக்குள்ளே இடம் வாங்கி வீடு கட்டினீங்கன்னா, ஆமாங்க இடம் வாங்கி நான் வீடு கட்டியிருக்கேன் அப்படிம்பாங்க. அப்போ அந்த ஜாதகம் உண்மை. அதே மாதிரி அந்த பையனுக்கு ஒரு 30 வயசுக்கு மேலே போயிட்டோம் அப்படின்னா சனி ஒரு 12 சுற்றுக்கு 12 வருஷம், 30 வருஷம் வருவார், 2.5 வருஷம் ஒரு சுற்றுக்கு. அப்போ ஒரு சுற்று சுற்றி அவர் வந்தாருன்னா ஒரு கண்டம் முடிஞ்சது. அப்போ ரெண்டாவது கொங்கு சனி வரக்குள்ள அந்த 30 வயசுக்கு மேலே அந்த பையன் வந்து பாக்கியத்தில் இருக்கிற பையனுக்கு 30 வயசுக்கு மேலே அவர் வந்து இடம் பொருள் எல்லாமே வாங்கி கட்டுவார். சொந்த இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, மேன்மைக்கு வந்து எல்லாமே கட்டுவார். இது ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் நடக்கும், பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் நடக்கும். அப்போ மேசலக்னத்துக்கு 9ஆம் அதிபதி குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்காருன்னு பாருங்கள், ஆட்சி பெற்றது அது நடக்கும். இதுதான் விசேஷம். அந்த இடம் எங்கே இருக்கும் அப்படின்னா ஒரு கோயில் பக்கத்தில் அவங்க இடம் வாங்கி கட்டுவாங்க, ஒரு பள்ளிக்கூடம் பக்கத்தில் இடம் கட்டுவாங்க, ஒரு அரசாங்க கட்டடத்துக்கு பக்கத்தில் இடம் கட்டுவாங்க. ஏன்னா குரு பகவான் என்பது ஆண் ராசி, அந்த ஆண் அரசாங்கம், அவர் இருக்கக்கூடிய வீடு குரு பகவான் வீடு கோயில் பக்கத்தில், பள்ளிக்கூடம் பக்கத்தில், இந்த மாதிரி இடத்துல ஒரு அரசாங்க உத்தியோகம் உள்ள கட்டடத்துக்கு பக்கத்தில் அவங்க வீடு வாங்கி கட்டுவாங்க எப்படின்னு தெளிவாக சொல்லிடலாம். சந்திரன் என்பது நீர் ராசி. அப்போ ஒரு ஆறுக்கு பக்கத்துலையோ, ஒரு குளத்துக்கு பக்கத்துலையோ, அல்லது ஒரு அம்மன் கோயில் பக்கத்துலையோ அந்த மாதிரி இடத்துல அந்த 4ஆம் அதிபதி ஆட்சி பெற்றது அவங்க இடம் வாங்கி கட்டுவாங்க. இதெல்லாம் பரிபூர்ணமாக அவங்க ஜோசியத்தில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பிறக்கக்குள்ளேயே ஒரு ஆணும் பொண்ணும் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் பிறந்துட்டா பிறந்ததுக்குள்ளே வளரக்குள்ளே அவங்க அப்பா அம்மா வீடு வாங்கி கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் 30, 25, 30 வயசுக்கு மேலே அவங்க தனியாக சம்பாதிச்சு வீடு வாங்கி கட்டுவாங்க. அப்போ தாத்தா பாட்டி சம்பாதிச்ச சொத்தும் உங்களுக்கு வரும், இவங்க சம்பாதிச்ச சொத்தும் சேரும். அப்போ பிறப்பு முதல் கடைசி காலம் வரைக்குமே அவங்க மேன்மைக்கு வருவாங்க. அப்போ சொந்த இடம் வாங்கி கட்டும் யோகம் 4ஆம் அதிபதிக்கும் 9ஆம் அதிபதிக்கும் உண்டு. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்கவுங்க லக்னத்தை பார்த்து 4ஆம் இடத்துல அந்த வீட்டுக்குடையவர் ஆட்சி பெற்றிருக்காரா, 9ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்காருன்னு நீங்கள் பார்த்து பரிபூர்ணமாக தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புக்குலையும் குபேரயோக வாஸ்துங்கிற புக்குலையும் அந்த விளக்கங்களை கொடுத்துருக்கேன். அந்த புக்கு வாங்கி படிச்சிங்கனாலும் உங்களுக்கு உண்மை புரிய வரும். வணக்கம். வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலிருந்து ராஜயோக வாஸ்து ராஜகுரு ரவின்னு பேசுகிறேங்க. நம்ம ஒரு 2-3 தலைமுறையாக ஜோசியம் வாஸ்துன்னு பண்ணிட்டு வரோம். இதில் வந்து இப்போ எனக்கு 56 வயது ஆகுது. நான் ஒரு 25 வயசுலேருந்து ஒரு 30 வருஷம் சர்வீஸாக செய்துட்டு வரோம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, சாதாரண வாஸ்துக்கும் சாதாரண ஜாதகத்துக்கும் இந்த ராஜயோகத்துக்கு என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி அவங்க ஜாதகம் குறைபாடு இருந்தாலும் நம்ம செய்து கொடுக்க வீட்டில் இருந்தால் அவங்க குடும்பம் ராஜயோகமாக மேன்மைக்கு வரணும். ஏற்கனவே ஒரு 10 ரூபா சம்பாரிச்சிட்டு இருக்காங்கன்னா நம்ம வீட்டில் வந்தாங்கன்னா அவங்க 100 ரூபா சம்பாரிச்சிக்கணும். சம்பாரித்து மேன்மை வந்து அவங்க நமக்கு ஒரு வீடியோ தரணும். அந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறோம், ராஜயோக வாஸ்து சாஸ்திரப்படி வரைபடம் போடணும். மணியடி சாஸ்திர குழிக்கணக்கு பிரகாரம் என்ன மனா, பசுமனா, சிங்கமனா, வர சிம்மமனான்னு வச்சு அவங்களுக்கு செய்து தரோம். மணியடி சாஸ்திர குழிக்கணக்கு பிரகாரம் ராஜயோக நாட்களில் செய்தால் தான் அது மேன்மை வரணும். அந்த நாட்களை குறித்து தரோம். அவங்க குடும்ப ஜாதகத்தையும் பார்த்து அதுக்கு தகுந்த நல்லது கெட்டது என்னவோ அதுக்கு தகுந்ததை அதை செய்து தரோம். இதெல்லாம் செய்து கொடுத்து மக்களை மேன்மை பெற செய்து தமிழ்நாடு முழுவதும் அவங்க மக்கள் வந்து வாங்கிட்டு போனவங்க செஞ்சு அவங்க ஒரு படிக்கு 4 படி உயர்ந்து அவங்க மனசு சந்தோஷப்பட்டு சார்கிட்ட போய் செஞ்சுட்டு வந்தோம், நாங்கள் நல்லாயிருக்கோம், இன்றைக்கி எனக்கு திருமணம் ஆகிருக்குது, ஒரு வீடுக்கு 2 வீடு வாங்கியிருக்கேன், எனக்கு வந்து அதிகப்படியான அரசாங்க உத்தியோகம் கிடச்சிருக்கு, நல்லா இது இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து பதவி உயர்வு கிடச்சிருக்கு அப்படின்னு பல விஷயங்கள் ஒரு வீடுக்கு 2 வீடு வாங்கியிருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இது பூரா ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற யூடியூப்பில் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். அப்போ நீங்களும் ராஜயோகமாக வாழணும்னா இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை புரிய வரும். உண்மை புரிஞ்சு நீங்களும் மேன்மையாக இருங்க. வணக்கம்.